அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இப்போ வந்து ஹோம்மேடு பப்ஸு செய்யலாம். அதுக்கு பாருங்கள், 2 வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை ஆகுது, வதங்கிடுச்சு கொஞ்சம். இப்போ தக்காளி 2 தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். பச்சை மிளகா 1 கட் பண்ணி வச்சிடலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். அடுத்தது மசாலா போட்டுடலாம். பாருங்கள், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் கம்மியாக போட்டிருக்கேன். சில்ட்ரன் சாப்பிட்டாக்க ரொம்ப காரமாக இருந்தால் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தாக்கா நீங்கள் கொண்டு போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மேகி பாக்கெட்டுங்க என்கிட்ட இருந்துச்சு, அதனால் அதை போட்டிருக்கேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது இல்லைன்னா பரவாயில்ல. உள்ளே வைக்க ஸ்டப்பிங் தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மல்லி இலை புதினா கொஞ்சம் இருந்துச்சு போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் போட்டிருக்கேன். சோயா சாஸு கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக இது ஊற்றினேன், ரொம்ப ஊற்றினா புளிப்பு வந்துடும். அவ்வளோதாங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு வச்சுருவோம். ஸ்டப்பிங் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிரேவி பற்றுக்கு கொஞ்சம் வச்சுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், போதும், ரொம்ப ஊற்றிட வேணாம். ஸ்டப்பிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க மேலே உள்ள மாவுக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம். முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவு போட்டிருக்கேன். அது மிக்சிலே போட்டு அரைச்சிடலாம் எல்லாத்தையும். பால் அதே கப்பில் ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, பால் தான் ஊற்றணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பத்தலைன்னா நம்ம பால் தான் திருப்பி ஊற்றிக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும் தண்ணி ஊற்றினா. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். பேக்கரியில் வாங்கின பப்ஸ் மாதிரியே இருக்கும். இந்த அளவில் தாங்க இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. சட்டியை வச்சுருக்கேங்க, தோசை கல் மாதிரி வச்சுருக்கேன். அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம். ஒரு கரண்டி மாவு ஊற்றுறேன். நல்லா மெலிசாக பரப்பி விடுவோம். ஒரு நிமிஷம் சென்று திருப்பி போட்டுடலாம். இப்போ நான் முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. குக்கரில் அவிச்ச முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் உள்ளே வச்சு செய்ய போகிறோம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டோம். 6-7 ஆப்பம் வரும். இப்போ பாருங்கள், உள்ளே எப்படி வச்சுக்கலாம், மசாலாலாம் வைக்கலான்னு பார்க்கலாம். நல்லா பரவனாப்புல ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்குவோம். ஸ்டப்பிங்கை உள்ளே எடுத்து வச்சுக்கிடலாம். முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ஆஃப் ரெண்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முட்டையை மேலே முட்டை மேலே கொஞ்சம் வச்சுக்குவோம் கிரேவியை.
இப்போ ஒரு மேலேருந்து ஒன்று மடிச்சுக்குவோம். இதை பாருங்கள், நான் வந்து இப்போ பேஸ்ட்டு செஞ்சு வச்சுருக்கேன் மைதா மாவில். அதை கொஞ்சம் லேசாக அப்ளை பண்ணிக்குவோம், அப்போ தான் பிரியாமல் இருக்கும். இப்போ இந்த கார்னர்லேயும் அந்த கார்னர்லேயும் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்குவோம் பேஸ்ட்டு, மைதா பேஸ்ட்டு. பாருங்கள், பப்ஸு மாதிரியே வந்துடும் பார்க்கறதுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஹோம்மேட் பப்ஸு. நம்ம பண்ண பப்ஸு ரெடி ஆகிடுச்சு. இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். கிரேவி அப்ளை பண்ணிக்குவோம். முட்டை ஒன்று வச்சுக்கலாம். முட்டை வேணாதாங்க, வெறும் கிரேவியே வச்சு நம்ம பப்ஸு வெஜிடபிள் பப்ஸ் மாதிரியே சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க பேரன் பிள்ளைங்கள்லாம். இப்போ திருப்பியும் நம்ம எண்ணெய் ஊற்றி ஆயில் ஊற்றி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டலாம். எண்ணெயை ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுக்குவோம், ரொம்ப ஹீட்டு வேணாம், ஹீட்டாக இருந்தாக்கா தீஞ்சு போயிடும். பார்த்து மெதுவாக திருப்பி போடலாம், இல்லாட்டி உள்ளே உள்ள மசாலாலாம் வெளியே வந்துடும், முட்டைலாம் வெளியே வரும். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் பப்ஸு. அவ்வளோதாங்க. நான் திருப்பி திருப்பி போட்டு நல்லா எடுத்துக்கிட்டலாம். அவ்வளோதான், சூப்பராக பப்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எடுத்து வச்சுக்கலாம். சூப்பர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.